லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பகுதியில் கட்டப்படும் அரசு கட்டிடங்களில் வடமாநில தொழிலாளர்கள் ஈடுபடுத்தப்படுவதால் உள்ளூர் கட்டிட தொழிலாளிகளுக்கு வேலை வாய்ப்பை இழக்கும் சூழல் உருவாகியுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் ஐகோர்ட் வழங்கிய தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் கடந்த சில ஆண்டுகளாகவே வடமாநில தொழிலாளர்களின் வருகை என்பது அதிகமாகவே இருந்து வருகிறது. சிறு குறு தொழில் முதல் அனைத்து தொழில்களிலும் வடமாநில தொழிலாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக விவசாய தொழிலாகட்டும், கட்டுமான தொழிலாகட்டும் வடமாநில தொழிலாளர்கள் இங்கே ஈடுபடுத்தப்பட்டு வருகிறார்கள். இதனால் தமிழ்நாட்டில் உள்ள தொழிலாளர்கள் வேலை வாய்ப்பை இழக்கும் ஒரு சூழல் இருந்து வருகிறது. குறிப்பாக கட்டுமான தொழில் என்பது அரசு கட்டக்கூடிய அரசு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் விடக்கூடிய அந்த கட்டுமான தொழில்களில் குறைந்த ஊதியத்திற்காக அந்த வடமாநில தொழிலாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டு வருவது என்பது தொடர்கதையாக இருந்து வருகிறது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பகுதிகளில் மட்டுமே கட்டுமான அரசின் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கட்டக்கூடிய கட்டுமானங்கள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக திருச்செந்தூர் அரசு மருத்துவமனையில் சுமார் 36 கோடி மதிப்பீட்டில் கட்டுமானம் என்பது நடைபெற்று வருகிறது. மேலும் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக திருச்செந்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நூலகம், அரசின் சார்பில் கட்டப்பட்ட அந்த நூலகம் மற்றும் புதிய நகராட்சி மன்ற கட்டிடம், பாலங்கள் என இப்படி அரசு சார்பில் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பல்வேறு பணிகள் சுமார் 100 கோடி ரூபாய்க்கு மேல் இந்த பணிகளானது நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தற்போது நம்மோடு இருக்கக்கூடிய அந்த தூத்துக்குடி மாவட்ட கட்டுமான தொழிலாளர் சங்கத்தின் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சிவதானதாஸ் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் இது குறித்து கேட்கலாம். வணக்கம். இந்த கட்டுமான தொழில்களை அரசு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் விடக்கூடிய அந்த கட்டுமான தொழில்களை வடமாநில தொழில்கள் ஈடுபடுத்தப்பட்டனால என்னென்ன பாதிப்புகள் இருக்குது?
பொதுவாகவே தமிழகத்தில் சமீப காலமாக வடமாநில தொழிலாளர்களுடைய பங்கெடுப்பு என்பது அதிகமாகவே இருக்கிறது. காரணம் என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய கான்ட்ராக்டர்கள் பொதுவாக அரசு கான்ட்ராக்டராக இருந்தாலும் சரி, மற்ற பிற கான்ட்ராக்டர்களாக இருந்தாலும் சரி, குறைந்த கூலியை கொடுத்து அவர்களை அந்த வேலையில் பயன்படுத்துவதனால் இவங்களுக்கு வர வேண்டிய வருமானம் என்பது ஒரு மடங்குக்கு இரு மடங்காக மாறிவிடுகிறது. இது ஒரு அப்பட்டமான உழைப்பு சுரண்டல். இதுக்கு இந்த தமிழக அரசாங்கமானது ஒரு முன்மாதிரியான அரசாங்கமாக இருக்க வேண்டும். பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால், அரசு துறையில் தொழிலாளர்களை பணியமர்த்தும் போது அந்த தொழிலாளர்களுக்கு அனைத்து விதமான பாதுகாப்பு வசதிகளோடு செய்யப்பட வேண்டிய அந்த தமிழக அரசாங்கமானது எந்த பாதுகாப்பும் இல்லாமல் கான்ட்ராக்ட் விடுவது என்ற அடிப்படையில் இந்த வடமாநில தொழிலாளர்களை இந்த வேலைக்கு பயன்படுத்துவதனால இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொதுவாகவே இன்றைக்கு கட்டுமானத்தில் நவீன தொழில்நுட்பம் புகுந்த பிறகு கட்டுமான தொழிலாளர்களுடைய வேலைவாய்ப்பு என்பது சுத்தமாக பறிபோகக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலை என்பது உருவாகிவிட்டது.
நிச்சயமாக அதாவது கட்டுமான தொழிலாளர்களில் வடமாநில தொழிலாளர்கள் ஈடுபடுத்தப்படுவதால் பல்வேறு பாதிப்புகளையும் வருமான இழப்புகளையும் நம்ம தமிழ்நாட்டு தொழிலாளர்கள் வந்து சந்தித்து வராங்க. அந்த வகையில் கட்டுமான தொழிலாளர்கள் வந்து தமிழ்நாட்டு தொழிலாளர்கள் வந்து கொத்தனார் வந்து 1100 ரூபாய் ஊதியம் வழங்கப்படுகிறது. கையாளாக இருக்கக்கூடிய அந்த சித்தாளுக்கு உதவியாளருக்கு வந்து 800 ரூபாய் சம்பளம் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் இதுவே வடமாநில தொழிலாளர்களில் 500 ரூபாய் அந்த உதவியாளருக்கு வழங்கப்படுகிறது, 800 ரூபாய் கொத்தனாருக்கு வழங்கப்படுகிறது. இந்த ஊதிய உயர்வு சம்பள குறைவு காரணமாகவே அந்த ஒப்பந்ததாரர்கள் வடமாநில தொழிலாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டு வராங்க. மேலும் கூடுதல் பணி நேரமும் அவங்களுக்கு வந்து வழங்கி கூடுதலாக வேலை வாங்கி வருவது நம்மால் பார்க்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக நம்ம சொல்வது போல இந்த திருச்செந்தூர் அரசு மருத்துவமனையில் 36 கோடி ரூபாய் வந்து ஓர் ஆண்டுகளுக்கு மேலாக அந்த பணிகளானது நடைபெற்று வருகிறது. அதே போன்று பல்வேறு கட்டடங்கள் இந்த ஒரு ஆண்டுகளில் மட்டுமே 100 கோடி ரூபாய்க்கு மேல் மட்டும் அரசு கட்டடங்கள் திருச்செந்தூர் பகுதியில் வந்து கட்டப்பட்டு வருகிறது. இந்த அனைத்திலுமே வடமாநில தொழிலாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டு வருவதனால இந்த ஓர் ஆண்டுகளுக்கு மேலாகவே அந்த தமிழ்நாட்டு தொழிலாளர்கள் வந்து வேலை வாய்ப்பு இழப்பையும் அந்த வருமான இழப்பையும் சந்தித்து வராங்க. எனவே தமிழக அரசு தமிழர்கள் நலன் மீது அக்கறை கொண்டிருக்கும் இந்த அரசானது கண்டிப்பாக அந்த ஒப்பந்தத்தின் விடும்போது தமிழ்நாட்டு தொழிலாளர்களை கட்டுமான பணியில் ஈடுபடுத்த வேண்டும் என்பது அந்த கட்டுமான தொழில் சங்கத்தின் கோரிக்கையாகவும் அந்த கூலி வேலை செய்யக்கூடிய அந்த தமிழர்களின் கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. ராய்கோட், News7 Tamil, Tiruchendur.